கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்கள் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். 240வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் கற்கள். கல் சம்பந்தப்பட்ட நிறைய வேதாகம பகுதிகளை நாம் படிக்கலாம். அதிலையும் குறிப்பாக எளிதான கேள்விகளை இந்த நாளில் படிக்க போகிறோம். கல் சார்ந்த சம்பவங்கள். ஒரு வார்த்தை ஒன்றை சொல்லுவேன், அதை வைத்து நீங்கள் வேதாகமத்திலே கல் சார்ந்த சம்பவங்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி தாக்குதல். தாக்குதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்து நீங்கள் ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். வேதாகமத்தில் கல் வருகிற சம்பவம். இது ரொம்ப பிரபலமான ஒரு சம்பவம், எளிதாக நீங்க கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? தாக்குதல் என்ற வார்த்தையை வைத்து கல் வருகிற ஒரு சம்பவம் யோசிங்க பார்க்கலாம். இப்போ கல் என்று சொன்ன உடனே நீங்கள் வேதாகமத்தில் என்னென்ன சம்பவங்கள் வருதுன்னு உங்க மனசுல பதிச்சுக்கோங்க. சரிங்களா? வேதாகமத்தில் கல், தாக்குதல் அப்படிங்கிற வார்த்தை வைத்து. ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது தாவீது கோலியாத்தை வீழ்த்தின அந்த சம்பவம். 5 கல்லை எடுத்து வந்து அதுல ஒரு கல்லை வைத்து அந்த கோலியாத்தை வீழ்த்தினார் என்று பார்க்கிறோம். ஓகே, ரெண்டாவது கேள்வி ஓய்வு. ஓய்வு அப்படிங்கிற வார்த்தை வைத்து வேதாகமத்திலே கல் சார்ந்த ஒரு சம்பவத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஓய்வு. ஓய்வு இதுவும் ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். ஓய்வு, கல், கல் சார்ந்த சம்பவம், ஓய்வு. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓய்வு ரொம்ப எளிதான கேள்வி. இதுக்கு மேலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொன்னேன்னா நீங்கள் ரொம்ப எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க. இதுவே எளிதுதான், ஆனால் இதுக்கு மேலே சொன்னேன்னா நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஓய்வு எடுக்கணும்னா என்ன செய்வோம்? சரி, படுத்திருப்போம், அப்படிதானே? சரி, இப்போ கண்டுபிடிங்க. ஓகே, விடை என்பது யாக்கோபு தலையில கல்லை வைத்து தூங்கின அனுபவம், அப்படிதானே? அப்பதான் அவரு தரிசனம் காண்றாரு. பரலோகத்துக்கும் பூமிக்கும் ஏணி இருப்பது போலவும் அதில் தூதர்கள் ஏறி இறங்கினது போல அவர் காட்சியை கண்டதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ரெண்டாவது கேள்விக்கான விடை யாக்கோபு. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி உணவு. உணவு, உணவு அப்படிங்கிற வார்த்தையை வைத்து நீங்கள் வேதாகமத்தில் ஒரு கல் சார்ந்த சம்பவம், காட்சியை நீங்கள் மையப்படுத்தி பதிலளிக்க வேண்டும். உணவு ரொம்ப எளிதான கேள்வி. உணவு. ஓகே, இந்த மூன்றாவது கேள்விக்கான விடை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருக்கும் பொழுது சாத்தான் என்ன சொன்னா, இந்த கல்லை அப்பமாக்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதை பார்க்கிறோம், அப்படிதானே? ஆண்டவர் என்ன சொன்னாரு? மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று பார்க்கிறோம். ஓகே, நான்காவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். தண்டனை.
தண்டனை. நான்காவது கேள்வி தண்டனை. தண்டனை அப்படிங்கிற காரியத்தை வைத்து கல் என்ற ஒரு காட்சி வர வேண்டும். கல் என்ற ஒரு காட்சி வர வேண்டும். தண்டனை பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு சம்பவம், ஒரு காட்சி. அந்த சம்பவத்தில் தண்டனை அப்படிங்கிற விஷயத்தில் கல் வருவதை நம்ம பார்க்கலாம். ஒருவர் செய்த தவறுக்கு கிடைக்கப்பட்ட தண்டனை அப்படின்னு சொல்லலாமே. ஓகே, எரிகோவில் சாபத்தீடானதை எடுத்த ஆகான், அவன் கல்லறிந்து கொல்லப்பட்டதை பார்க்கிறோம். அவன் மேல் கற்குவியலை குவித்தார்கள் என்று வாசிக்கிறோம். சரிங்களா? நான்காவது கேள்விக்கான விடை ஆகான். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை. இப்போ நம்ம ஞானஸ்நானம்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். பழைய ஏற்பாட்டில் என்ன, அது சார்ந்த ஒரு சம்பவத்தில் கல் வருவதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இன்னும் எளிதாக சொல்லியிருந்தேன். விருத்த சேதனம். விருத்த சேதனம் அப்படிங்கிற விஷயத்தை வைத்து நீங்கள் ஒரு கல் வருகிற சம்பவத்தை கண்டுபிடிக்கணும். அது பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கியமான நபருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியம். கண்டுபிடிச்சிங்களா? பழைய ஏற்பாட்டில் விருத்த சேதனம். ஓகே, விடை என்பது சிப்போராள் தன்னுடைய பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ணதை பார்க்குறோம். சிப்போராள் தன்னுடைய பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ணதை நம் வேதாகமத்தில் நம்ம பார்க்குறோம். ஓகே, மரணம். ஆறாவது கேள்வி மரணம். கண்டுபிடிங்களா பார்க்கலாம். மரணம் அப்படிங்கிற விஷயத்தில் வேதாகமத்தில் கல் என்ற சம்பவம் வருவதை நம்ம பார்க்க முடியும். கண்டுபிடிங்களேன். ஒரு பதில் இன்னொரு முறை ரிப்பீட் ஆகாது. இப்போ நம்ம தாவீதை பற்றி படித்தோம். தாவீது பேரில் இன்னொரு கேள்வி வராது. சரிங்களா? ஓகே, ஆறாவது கேள்வி மரணம். புதிய ஏற்பாட்டில் ஒருவர் மரணம் அடைந்த சம்பவத்தை பார்க்குறோம். அந்த சம்பவத்தில் கல்லை வைத்து ஒரு காட்சி வருகிறது. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். கல்லை வைத்து ஒரு காட்சி வருகிறது புதிய ஏற்பாடு. ஓகே, விடை என்பது லாசரு. லாசருடைய கல்லறைக்கு ஆண்டவர் போறாரு. லாசரு உயிரோடு எழுப்ப போகும்பொழுது அந்த கல்லை புரட்டி வச்சிருக்காங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, கல்லை தள்ளி போடுங்க, புரட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? அங்கே லாசரு உயிரோடு எழுப்பின அனுபவத்தில் கல்லை புரட்டி போட்டதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்விக்கு செல்வோம். வேதத்தில் ஒரு மனிதன் கல்லை போல ஆனான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கல்லை போல ஆனான் அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தில் ஒரு மனிதனை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. கல்லை போல் ஆனான். ஏழாவது கேள்வி, கல்லை போலானான் யார்?
ஓகே, விடை என்பது 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் இருக்கிறது நாபால். சரிங்களா? நாபால் என்பவனை பற்றி சொல்லும் பொழுது அவன் கல்லை போல் ஆனான் என்று நாம் வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்விக்கு செல்வோம். இரத்த சாட்சி. இரத்த சாட்சி, இந்த ஒரு வார்த்தை போதும் விடை கண்டுபிடிப்பதற்கு. கல் சார்ந்த ஒரு சம்பவம், இரத்த சாட்சி. இது புதிய ஏற்பாடு. ஓகே, விடை என்பது ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்ட அனுபவம், இரத்த சாட்சியாக அவர் மரித்தார். எட்டாவது கேள்விக்கான விடை ஸ்தேவான். ஓகே, ஒன்பதாவது கேள்வி, எழுத்து. எழுத்து எழுத்து அப்படிங்கிற விஷயத்தை வைத்து வேதாகமத்தில் கல் சார்ந்த சம்பவம் ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். அதில் வருகிற நபர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். எழுத்து ரொம்ப எளிதான கேள்வி. எழுத்து பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எழுத்து. ஓகே, விடை என்பது ஆண்டவராகிய தேவன் கற்பலகைகளில் கற்பனைகளை எழுதுனதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கற்பலகைகளை கற்பனை எழுதினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதான் எழுத்து. ஓகே, பத்தாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். பத்தாவது கேள்வி, உவமை. வேதாகமத்தில் உவமையில் கல் சார்ந்த ஒரு சம்பவம் சொல்லப்பட்டுள்ளது. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொன்ன உவமைகளில் கல் சார்ந்த ஒரு காட்சி வருகிறது. அது என்ன உவமை என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பத்தாவது கேள்வி இது. உவமை, என்ன உவமைன்னு கண்டுபிடிங்க. ஓகே, மார்க்கு 12ஆம் அதிகாரத்தில் நம்ம இந்த உவமையை பார்க்கிறோம். மார்க்கு 12ஆம் அதிகாரம். ஒரு மனுஷன் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை வேலி அடைத்து பாதுகாத்து ஒரு தோட்டக்காரனுக்கு கொடுத்துட்டு புறதேசத்துக்கு போனான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த தோட்டத்தின் பலனில் பாகத்தை வாங்கும்படிக்கு தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்புகிறான். ஆனால் அந்த ஊழியக்காரனை அடித்து அவமானப்படுத்திடுறாங்க. அடுத்தது வேற ஒரு ஊழியக்காரனை அனுப்புனான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது, அவனை கல்லெறிந்து தலையிலே காயப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். மார்க் 12:4 படிக்கிறோம். ரெண்டாவது அனுப்பின ஊழியக்காரனை கல்லெறிந்தார்கள் என்று அங்கே வேதபுத்தகத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஓகே, இது மார்க் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள உவமை. பத்தாவது கேள்வி. ஓகே, 11வது கேள்விக்கு செல்வோம். 11வது கேள்வி, காயம். காயம். இப்போ நம்ம படித்த இந்த உவமையிலையும் காயம் வந்துச்சு. ஆனால் இன்னொரு வேதாகமத்தில் ஒரு பகுதி, அதில் காயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை வைத்து கல் சார்ந்த சம்பவத்தை கண்டுபிடிக்கணும். புதிய ஏற்பாடு காயம். யோசிச்சு பாருங்க.
காயம். ஓகே, விடை என்பது லேகியோன் பிசாசு பிடித்தவன். மார்க்கு சுவிசேஷத்தில் படிக்கிறோம், அவன் தன்னையே கற்களினால் என்ன செஞ்சிட்டான்? காயப்படுத்தி கொண்டான் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். லேகியோன் பிசாசு பிடித்தவன் தன்னையே கற்களை வைத்து காயப்படுத்தி கொண்டான். ஓகே, 12வது கேள்விக்கு செல்வோம். 12வது கேள்வி. 12வது கேள்வி இடறல். புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தை மையப்படுத்தி வரும், நீங்க கண்டுபிடிக்கலாம். இடறல் யோசிங்களா பார்க்கலாம். 12வது கேள்வி இடறல். ஓகே, நானே விடையை சொல்லிடுறேன். சிரியரில் இடரல் யாருக்கு உண்டாக்குறாங்களோ என்ன, அவங்கள எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் போடணும் அப்படின்னு சொல்லி லூக்கா 17:2 நம்ம வாசிக்கிறோம். சரிங்களா? எந்திரக்கல்லை கட்டி அவனை சமுத்திரத்தின் ஆழத்தில் போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, அடுத்தது 13வது கேள்வி. 13வது கேள்வி யோர்தான். யோர்தான் ரொம்ப எளிதான கேள்விதான். யோர்தான் 13வது கேள்வி யோர்தான், பழைய ஏற்பாடு யோர்தான். விடை என்பது யோர்தானை கடந்த அனுபவத்தில் யோசுவா யோர்தானை கடந்த அப்புறம் போகும் பொழுது 12 கற்களை நாட்டின அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 12 கற்களை நாட்டுகிறார். யோசுவா 4ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். அது பின்வரும் சந்ததிக்கு அடையாளமாக அதை நட்டினதை பார்க்குறோம். யோசுவா 4ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். யோசுவா ஞாபக சின்னமாக கற்களை நாட்டின அனுபவம். 14வது கேள்வி. 14வது கேள்வி கொலை. 14வது கேள்வி கொலை. கொலைன்னா உடனே நீங்கள் தாவீது அந்த காரியத்தை யோசிக்கலாம். அது நம்ம கேள்வியில் முடிஞ்சுது, தாவீது பேர் வந்துருச்சு. சரிங்களா? இது வேற. கொலை அப்படிங்கிற வார்த்தையை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். கொலை கண்டுபிடிச்சிட்டிங்களா? கொலை. விடை என்பது நியாயாதிபதிகள் 9:53 இருக்குது. சரிங்களா? அங்கே அபிமெலேக்கு அப்படிங்கிற மனிதன் ஒரு ஸ்திரீனால தலையில கல்லை போட்டு கொல்லப்பட்டான். அபிமெலேக்கு ஒரு ஸ்திரீனால தலையில் கல்லை தூக்கி போட்டு கொண்டதாக நம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இது 14வது கேள்வி. ஓகே, கடைசி கேள்வி கனவு. கனவு 15வது கேள்வி இது. கனவு. கனவு அப்படிங்கிற வார்த்தையை வைத்து நீங்கள் ஒரு வேதாகம சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கனவு.
கண்டுபிடிச்சிங்களா? கனவு. இதுல கல் என்ற வார்த்தை, கல் சார்ந்த சம்பவம் வருகிறதை நீங்க கண்டுபிடிக்கணும். கனவு. ஓகே, விடை என்பது தானியேல் புஸ்தகத்துல அந்த நேபுகாத் நேச்சார் கண்ட சொப்பனம். அதுல அந்த சிலையின் பாதம், அதுல கையால் பெயர்க்கப்படாத கல் மோதினதை நம்ம அங்க வாசிக்கிறோம். அந்த கனவுல அவர் பார்க்கிறார். அது ஆண்டவருடைய வருகையை சுட்டி காமிக்கிறது. கைகளால் பெயர்க்கப்படாத கல் அந்த பாதத்தில் மோதினதை பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில் வேதாகமத்தில் கற்கள் என்ற தலைப்பின் கீழாக வேத வினாவிடை பகுதியை படித்தோம். இன்னும் நிறைய கற்கள் சார்ந்த சம்பவம் இருக்கிறது. உங்களுக்கு கண்டுபிடிப்பதற்கு கடினமாக இருக்கும். அதனால் எளிதான கேள்விகள் கேட்டிருக்கிறேன். இதில் கலந்து கொண்ட எல்லாருக்கும் நன்றி, பதிலளித்தவர்கள் நன்றி. தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆறாவது வேத வினாவிடை போட்டி, அதில் வெற்றி பெற்றவர்களை அடுத்த வேத வினாடி நிகழ்ச்சியில் நான் அறிவிப்பேன். அவர்களுக்கு பரிசுகளும் கொடுக்கப்படும். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.